கைரேகை அப்படிங்கிறது சரி, ஆனால் கைரேகை ஜாதகம், கைரேகை ஜோதிடம் இந்த வார்த்தை வந்து அது புரியாததுனால வரக்கூடிய.
சரி.
ஜோதிடம் என்பது கிரகங்களை வச்சு மட்டுமே பார்க்குறது. ஓ, நம்ம பிறக்கிறப்ப காலம் எப்படி இருந்துச்சு, காலத்தை குறிப்பிடக்கூடிய கிரகங்கள் எப்படி இருந்துச்சு, அதை வச்சு பார்க்குறது.
சரி.
கைரேகை என்பது அது தனி, அது பேரே ஹஸ்த சாஸ்திரம்னு சொல்கிறாங்க.
சரி. ம்ஹ்ம்.
அவங்கள ரேகை சாஸ்திரம் அது பேர். அப்போ ரேகை அப்படிங்கிறது கிரகங்களுக்கும் தொடர்பு கிடையாது. இந்த ரேகையில் வந்து சூரியன்லாம் நம்ம பார்க்க போகிறதில்ல, எங்கே இருக்காருன்னு தெரியாது. ஏன்னா அவங்கவுங்க கையில் அது என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் ரெண்டுக்கும் காமனான குறியீடுகள் என்னென்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஜாதகத்தை எடுத்தோடனே நம்ம வந்து சூரியன் உச்சமானா, சூரியன் நீசமானா, சனி உச்சமானா, சனி வக்ரமானா, புதன் வக்ரமானா இப்படின்னு பேசுகிறோம் இல்லைங்களா?
ம். ம், ம். சரி. ஆமா.
இது எல்லாமே வந்து என்னென்னா அந்த கிரகம் அப்படிங்கிறது வக்ரமாயிட்டு அது முடிஞ்சிருச்சு. இவர் பிறக்கிறப்ப அந்த கிரகங்கள் அங்கே இருந்துச்சு, அதோட அது அது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
சரி. சரி.
அந்த கிரகங்களை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அந்த மனிதனுடைய வாழ்க்கையாக புரிஞ்சுக்கிட்டு கன்வே இது பண்ணிடுறோம், பண்ணிட்டு அதை வந்து குறியீடுகளாக மாற்றிடுறோம்.
சரி. சரி.
அப்போ என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இப்போ அந்த கிரகங்கள் இல்லை, இவருடைய வாழ்க்கையை புரிஞ்சு கொள்வதற்கான ஒரு குறியீடு வார்த்தைகள்.
ம். ஓ!